அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் ஞானசரியை 12வது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 13வது பாடலை பார்க்கவிருக்கிறோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். உண்மை உரைக்கின்றேன் எங்கு வந்து அடைமின் உலகீர், உரை இதனில் சந்தேகித்து உளறி வலியாதீர். என்மையினான் என நினையீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையொடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஓர் பெருஞ்சீர் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. இதுதான் பாடல். இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்து அடைமின் உலகீர், உரை இதனில் சந்தேகத்து உளறி வலியாதீர். என்மையினான் என நினையீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லா பாடல்களையும் சொல்லிட்டு வர்றது மாதிரி தான் நான் உண்மை சொல்கிறேன். இந்த இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னை சந்தேகப்படாதீங்க. ஏன்னா இது வந்து நான் ராமலிங்கம், அதாவது சிதம்பரம் ராமலிங்கம் ஆகிய நான் சொல்கிறேன்றதுக்காக என்னைய வந்து நீங்கள் சந்தேகிக்கக்கூடும். ஆனால் உண்மையில் இது வந்து நான் சொல்லலை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்னுள் வந்து கலந்து அவர் தான் சொல்கிறாரு. அவர் சொல்கிறத தான் நான் சொல்கிறேன். எனக்குன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. அவர் சொல்கிற வார்த்தைகளை தான் நானும் சொல்கிறேன். அதனால் சந்தேகப்பட்டு நீங்கள் வந்து உங்களையும் உங்களை நீங்கள் குழப்பிக்கிற வேணாம். நான் சொல்கிற இந்த கருத்துக்கள் எல்லாமேவும் சத்தியமான வார்த்தைகள் தான். ஏன்னா இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, எல்லாம் கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய வார்த்தைகள் அப்படின்றது தான் அவர் அந்த 4 வரிகள்லையும் சொல்கிறார். இதுக்கு அவர் இந்த நான் சொல்கிற வார்த்தைகளெல்லாம் கடவுளுடைய வார்த்தைகள்னு சொல்கிறதுக்கு அவரே வந்து இது திருவருட்பால ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. நான் வந்து முதல்ல வந்து அந்த ரெஃபரன்ஸ் வந்து இதில் பார்க்குறேன். ஜோதி பாடல்னே ஒன்று இருக்குது, ஆராதனை பாடலில். அதை நான் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்புறம் அகவல்லையும் சொல்கிறாரு. அது ரெண்டையும் இப்போ படிக்கிறேன். அது படிக்கும்போதே தெரியும் பாருங்களேன். அதுலேயே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னா யார், அவர் எங்கே இருக்கிறாரு, அவருடைய தன்மை என்ன, அவர் என்னென்னலாம் செய்யக்கூடியவர் அப்படின்றது அந்த பாடல்லையே இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரே விஷயத்தை வந்து நம்மளுக்கு அதையும் தெரிஞ்சுக்கலாம், வள்ளலாருக்குள்ளே அவர் தான் ஜோதியாகி இயங்கிக்கிட்டு இருக்காருன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வள்ளலார் வேறு, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேறு அல்ல, ரெண்டு பேரும் ஒன்றுன்றது இங்கே ப்ரூஃப் ஆயிரும். இப்போ நான் படிக்கிறேன். முதல்ல வந்து இந்த ஜோதியுட் ஜோதின்ற பாட்டை படிக்கிறேன். அதை தொடர்ந்து அகவலில் உள்ள அந்த வரிகளையும் படிக்கிறேன். இதை படிக்கும்போது நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். அதாவது இவர் சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் அவருக்குள்ள ஆண்டவர் சொல்கிற கருத்துக்கள் தான். ஸோ திருவருட்பான்றது வந்து சாதாரண புக்கு கிடையாது, சாதாரண ஒரு வேதம் கிடையாது. இது கடவுளுடைய வார்த்தைகள். அதில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே வந்து கடவுள் வந்து வள்ளலார்கிட்ட சொல்லி அது மூலியமாக இது வெளியே வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்திய வார்த்தைகள். அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அதை படிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஜோதியுட் ஜோதி, ஜோதியுட் ஜோதியுட் ஜோதி, சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுட் ஜோதி. சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளிக்கு ஏறும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கிக் கொண்டது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. வித்தெல்லாம் ஒன்றென்று நாட்டி அதில் விளைவு பல பல வேறென்று காட்டி சித்தெல்லாம் தந்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. சொல்வந்த அந்தங்கள் ஆறும் ஒரு சொல்லாலே ஆம் என்ற சொல்லாலே வீரும் செல்வம் கொடுத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. தங்கோல் அளவெனக்கு ஓதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நீதி செங்கோல் அளித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. வருவித்த வண்ணமும் நானே இந்த மாநிலத்தே செய்யும் வண்ணமும் தானே தெரிவித்து அருளிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி.
பாருங்கள், இந்த வரிகளில் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன மாதிரிலாம் வந்து இவருக்குள்ளே வந்து புகுந்து என்னென்ன மாதிரி செயல்கள் எல்லாம் செய்கிறாருன்னு பாருங்கள். சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளிக்கு ஏறும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கி கொண்டது. எது? அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இவரோட கலந்து இவரை தான் சிவமாக்குறார். அப்புறம் வித்தெல்லாம் ஒன்றென்று நாட்டி அதில் விளைவு பல பல வேறென்று காட்டி சித்தெல்லாம் தந்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தை திருநட ஜோதி. வித்து அதாவது கடவுள், அதாவது ஆன்மா, அதுதான் வந்து எல்லாருடைய உயிர், எல்லா உயிர்கள்லையும் அந்த ஆன்மா தான் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அந்த ஆன்மாக்குள்ளே ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கார். அதுதான் சொல்கிறாரு. அந்த வித்தெல்லாம் ஒரு அந்த ஆன்மா வந்து பலவாக இருக்குது, அதை வந்து காட்டி மேலும் எனக்கு சித்தையும் வந்து சித்தி செய்யும் அந்த வல்லபத்தையும் கொடுத்து என்னைய மேலேற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல் வந்த அந்தங்கள் ஆறும் ஒரு சொல்லாலே ஆம் என்ற சொல்லாலே வீரும். இந்த நாதாந்தம், கலாந்தம், போதாந்தம், சித்தாந்தம், வேதாந்தம், இந்த சொல் ஆறு அந்தங்களும் ஆம் என்ற சொல், ஆம்னா மரணம் இல்லா பெருவாழ்வு சத்தியம் அப்படின்னு அதை நம்பி ஆம்னு அந்த பாசிட்டிவாக சொன்னாங்க அப்படின்னா மேலேறும். ஏன்னா அங்கே வந்து அது சொல்லாதனால தான் அது கீழே இருக்குது. அது ஆம், ஆம்னா என்ன அர்த்தம்? மரணம் இல்லை அப்படின்றத ஆம் என்ற சொல்லாலே வீரும். செல்வம் கொடுத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. தங்கோல் அளவெனக்கு ஓதி சுத்த சமரச சன்மார்க்க நீதி செங்கோல் அளித்தது பாரீர். அதாவது கடவுள் வந்து இந்த ஐந்தொழில் ஆற்றக்கூடிய வல்லபத்தை வந்து வள்ளல் பெருமான்ட்டே கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புறுவதற்காக அந்த கடவுள் அந்த வேலையை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதான் செங்கோலை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டார், நீ ஆட்சி செய் அப்படின்னு. சரிங்களா? அப்போ அடுத்து வந்து பாருங்க, ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. அப்போ ஆபத்து எல்லாத்தையும் நீக்கி அவர்தான் பாருங்கள், உள்ளே பாருங்கள், சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர். இந்த உளம்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா தான். ஆன்மாத்தை தான் உளம்னு சொல்லுவார். அந்த ஆன்மாவில் தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. அடுத்து வருவித்த வண்ணமும் நானே இந்த மாநிலத்தை செய்யும் வண்ணமும் தானே தெரிவித்து அருளிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. இவர் வருவிக்க உற்று இந்த உலகத்தில் வந்து செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லி தான் இவர் செய்கிறாரு அப்படின்றத வந்து இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஜோதி பாடலில். அப்படி நம்ம அகவலில் போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகவல்லையும் வந்து அவர் அருமையாக வந்து அங்கேயும் சொல்கிறாரு. அது என்னன்றது பார்த்துடலாம்.
அங்கே என்ன சொல்கிறாருன்னா, தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே, என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடை அன்பே, என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடைய அன்பே, தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே, துன்புள அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே, பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டு என் உளம் கலந்த என் தனி அன்பே, தன்வசம் ஆகி ததும்பி மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே, தன்னுள்ளே பொங்கிய தன்னமுது உணவை தன்னுள்ளே பொங்கிய தன்னமுது உணவே என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே, அருளொளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே, துன்புறு தத்துவ துரிசெல்லாம் நீக்கி நல் இன்புற என் உள்ளத்து ஏற்றிய விளக்கே. பாருங்க, அப்போ வந்து இதில் வந்து இந்த பாடல்கள் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது? தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. அதாவது அவருக்கு அருள்லாம் அந்த சித்தியாகி காரியப்பட்டு அதை வேதித்து அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகவே ஆகிட்டார். அதுதான் அங்கே சொல்லிட்டே வர்றார். என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே, என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடைய அன்பே, தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த எந்தனி அன்பே. பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்றது இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வந்து இப்போ இந்த பாடல்கள் வந்து பாடி காமிச்சேன். இது மூலயமா நம்மளுக்கு வந்து க்ளீனாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இது வரைக்கும் என்மையினான் என நினையீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான். இந்த என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான்றது தான் நான் இப்போ இந்த ரெஃபரன்ஸ் சொன்னேன். அதாவது அவர் சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் அவருடைய வார்த்தைகள் அல்ல, எல்லாமே கடவுளுடைய வார்த்தைகள், அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய வார்த்தைகள். அதான் நான் சொன்னேன், திருவருட்பா அனைத்துமே வந்து கடவுளுடைய வார்த்தைகள் தான். வள்ளல் பெருமான் வந்து அவர் சொல்ல சொல்ல இதில் உள்ள கருத்துக்கள் எல்லாமே அவரே பல இடங்களில் பதிவு பண்ணுறாரு. அடுத்து இன்னொரு பாடலையும் சொல்லுவார், நான் உரைக்கும் வார்த்தைகள்லாம் நாயகன் தன் வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அதனால் இந்த திருவருட்பான்றது கடவுளுடைய வேதம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. இப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தன்மையை சொல்கிறாரு. பெருஞ்சீர் கடவுள் வருதருணம், பெருஞ்சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. ஸோ அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தன்மையை திருவருட்பாவில் ஒரு 2 பாடலை படித்து அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அது என்ன, அவருடைய தன்மை என்ன, அவருடைய கருணைனா என்ன, அவர் எப்படிப்பட்டவர், அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர்ன்றதை நம்ம பாடிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அது மூலியமாகவே இந்த செய்யுள், அதாவது இந்த 13வது பாட்டோட கருத்துக்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் சொல்லலை, இதெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய கருத்துக்களை தான் நான் சொல்கிறேன்றதுக்கு 2 ரெஃபரன்ஸ் நான் சொன்னேன். இப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே அப்படின்றாரு. அப்போ அந்த கருணை நிதி அப்படின்ற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கு அவரே ஒரு 2 பாடல், நிறையா பாடல்கள் இருக்குது, ஒரு 2 பாடல் ரெஃபரன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை படிக்கும்போது நம்மளுக்கு அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ அந்த பாடலை படிக்கிறேன். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்து அருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம், தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனது அமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து இனிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். இந்த தெய்வம் எங்கே இருக்குது? சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். நம்ம வேறு ஏதாவது தெய்வத்தை சொல்லி போயிடும்ன்றதுக்கு தான் இங்கே கிளியராக சொல்கிறாரு. சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம் கிளியராக சொல்கிறார் பாருங்க. இப்போ எல்லா பாடல்களும் படிச்சுட்டு வந்ததில் என்ன சொல்லிட்டு வர்றாரு? சிற்சபையில் மனசை நிறுத்தி அங்கேயே சொல்லிட்டு வரணும், அங்கேயே தான் மனசு இருக்கணும், அங்கேருந்து தான் நம்ம எல்லா விதமான காரியங்களையும் செய்யணும்னு தான் வரிசை எத்தனை பாடல்களையும் படிச்சுட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பாடல்களையும் எவ்வளோ கிளியர் கட்டாக சொல்கிறார் பாருங்கள். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். இங்கேயும் பாருங்கள், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டு வைக்கும் தெய்வம். இந்த பாடலையும் இருக்கும் பாருங்க. இந்த பாடலையும் இருக்குது பாருங்கள். கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. அந்த அந்த கருணை நிதியாகி அந்த தெய்வம் எப்படிலாம் இருக்குது, அதோட தன்மையை பாருங்கள். இப்போ படித்ததே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது என்னை ஆட்கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். அப்புறம் என்ன சொல்கிறாரு, தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். பார்த்தீங்களா, இந்த இது வந்து தனித்தலைமை தெய்வம், தன்னுக்கு நிகர் ஒன்றும் இல்லை. அதனால தான் தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அந்த கருணையே தனிப்பெரும் கருணை, சரிங்களா? அப்புறம் என்னது, காயாது கனியாகி கலந்து இனிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம். சேய் மகனா, அருட்பெரும் ஜோதிக்கு செல்ல பிள்ளைன்னு நிறைய இடத்துல சொல்லுவார் பாருங்கள். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். அப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை நான் வந்து அதோட ரெண்டு முக்கியமான அந்த கோரை, வள்ளல் பெருமானுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் உள்ளே இருந்து எல்லாத்தையும் அவர் சொல்கிறது செய்கிறது எல்லாமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லி தான் அவர் செய்கிறாருன்றதுக்கு விளக்கம் சொன்னேன். அடுத்து வந்து கருணை நிதி, அந்த அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி அவருடைய அதோட தன்மை என்ன, கருணை நிதி தெய்வம்ன்றதுக்கும் ரெண்டு பாடல் விளக்கத்தை நான் சொன்னேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம 14வது பாடலை பற்றி பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும்.